வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. உண்மை கதையை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம். அப்போது முழுமையாக என்றைக்கு அந்த பணம் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு நீ இந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத அவர் சொல்லிட்டார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவனால் அந்த கிளாஸை வந்து முழுமையாக அட்டன் பண்ண முடியல. நாற்பது பேரில் இவனுடைய மனநிலை மட்டும் ரொம்ப வித்தியாசமாகவே இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனாலும் நிறைய பாடம், அதாவது வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது உண்மையிலே அங்கே படித்தவங்களாம் அந்த ஆசிரியர் பயிற்சிக்கு தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் இவன் ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறதுக்கான படிப்பு படிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லணும். உண்மையிலே அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த ஒவ்வொரு பிரின் முதல்வராக இருக்கட்டும் அல்லது தாளாளராக இருக்கட்டும், அன்றைக்கி வேணால் அந்த பையன் வந்து அவரை வந்து திட்டிருக்கலாம். ஆனால் பின்னால் வந்து அந்த பையன் அவங்களுக்காக நன்றி சொல்லியிருக்கான். ஏன் அப்படின்னா உண்மையிலேயே அவங்க எல்லாருமே இவனுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மனநிலையை பெறுறதுக்கு அவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பாடத்தை கொடுத்துருக்காங்க அந்த வயசுலேயே அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த மாதிரி வந்து இருந்துட்டுருப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படியே போயிட்டுருக்குது. அங்கே படிச்சிட்ருக்குறாங்க. ஒரு கட்டத்தில் தெரியுது அந்த நிறுவனத்துக்கு அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியுது. ஏன் இந்த அங்கீகாரம்னா அங்கே உள்ள ஸ்டாஃபுக்கெல்லாம் அவங்க சம்பளம் போடலை, அதனால அங்கீகாரம் ரத்து பண்ணி இந்த பிரச்சனை பெருசாக ஓடிட்டுருக்குது. அப்போது இங்கே இருக்கிற மாணவர்கள் முதல் வருடம் முடித்து இரண்டாவது வருடம் ரெண்டு செட்டு அங்கே இருக்காங்க, முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது செட்டு வந்து முடித்து வெளில போக போகிறாங்க. அவங்களும் தேர்வு எழுதலை. முதல் செட்டு முடிக்க ரெண்டாவது வருஷம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களும் முதல் வருஷம் தேர்வு எழுதலைங்கிற நிலை. அப்போ எல்லா மாணவர்களும் கூடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக நம்ம இதுக்கு ஒரு போராட்டம் பண்ணி ஆகணும், அந்த மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்தை எதிர்த்து அப்படின்னு சொல்லி அரசுக்கு கொண்டு போகணும் கவனத்தை அப்படின்னு சொல்லி மாணவர்கள் பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறது. அப்போ அதுக்காக திருச்சியில் ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அப்போ இந்த பையனையும் இவங்க கூப்பிட்றாங்க. ஏ இவனை இவனை என்னடா பண்ணுறது, இவன் நாற்பத்தி ஓராவது ஆளாக இருக்கிறான், இவனை எப்படி வச்சுக்கிறது அப்படின்றாங்க. அந்த நிலையில் அவன் வந்து சரி நான் அங்கே போய் பண்ணலான்ட்டு அவனும் அதில் போய் கலந்துக்கிறான். அங்கே அந்த போராட்டம்லாம் முடியுது. இதனால் என்னென்னா அந்த நிர்வாகத்தில் ஒரு மாற்றம், அதில் இருந்த தாளாளர் முதல்வர் எல்லாருமே எடுத்துட்டாங்க. புதுசாக தாளாளர் புதுசாக முதல்வரை போட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா இப்போ இவங்கள்ட்ட இவங்க போய் நிற்கிறாங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, யாருக்கிட்டே பணத்தை கொடுத்துட்டு என்னிட்ட வந்து ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் இது பண்ணுறாரு. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவரெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லபடியாக முயற்சி பண்ணி நிர்வாகத்தை அவங்களுக்கெல்லாம் சம்பள பிரச்சனையெல்லாம் சரி பண்ணோடனே அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அப்போ தேர்வு எழுதலாங்கிற நிலை வரும் பொழுது இந்த நாற்பது பேரில் முப்பத்தைந்து பேர் தான் எழுதலாம், ஏ அஞ்சு பேர் எழுத முடியாதுங்கிறாரு. ஏன் அப்படின்னா தொழிற்கல்வியில் இத்தனை பேர் தான் எடுக்கணும், ஆனால் கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதில் இந்த இந்த பிரச்சனை ஏற்கனவே இருந்த முதல்வரே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எந்த பையன் பிரச்சனையான அவன் மதிப்பெண் கூட எடுத்திருக்கிறான், இதில் வந்து மதிப்பெண் அடிப்படையில் தான் எடுக்கணும், ஆனால் இவங்க வயசு அடிப்படையில் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனைக்குள்ளான பையனையும் சேர்த்து அவங்க கூட மிச்சம் இருக்கிற நாலு பேரையும் சேர்த்து வெளியில் எடுத்துட்டாங்க. அது முன்னாடியே நடந்தது. இப்போ இந்த ஆட்சி மாற்றம் வந்த உடனே என்ன நடந்திருக்கு, அதில் சில மாணவர்கள் அதை வந்து நான் வந்து முயற்சி பண்ணுறோன்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அதுக்கு முறை அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாளைக்கே கால் டிக்கெட் தர்றோம், ஆனால் முப்பத்தஞ்சு பேர் தான் எழுதலைன்னா இந்த நாற்பது அந்த பதினஞ்சு பேர் இருபது பேர் அந்த தொழிற்கல்வி குரூப்பு, அந்த தொழிற்கல்வி குரூப்பில் இருந்த இருபது பேருக்கு யாருடைய பேர் எடுத்திருப்பாங்க அப்படின்னு தெரியாமல் இருபது பேருமே ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த மாணவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக எனக்கு கண்டிப்பாக அந்த இது வந்துடும், நம்ம படிக்கிறோன்னு சொல்லி உட்காந்து படிச்சுட்டே இருக்கான். அப்போது காலையில் போய் அங்கே நிற்கிறாங்க எல்லாருமே, எல்லோரும் நிற்கிறாங்க, யார் அந்த அஞ்சு பேர் தெரியலை. அப்போ பதினஞ்சு பேருக்கு மட்டும், அதாவது முப்பத்தஞ்சு பேருக்கு மட்டும் அந்த கால் டிக்கெட்டு வழங்குறாங்க, நுழைவுச்சீட்டை. அதை வாங்கிக்கிட்டு எல்லோரும் போகிறாங்க. அப்போ இந்த மாணவனுக்கும் அதில் கிடச்சிட்டு, கடவுள் இவ்வளோ காலங்களில் அவனை வந்து சங்கடப்படுத்தியிருந்தாலும், நிறைய எல்லாரையும் நம்பி நம்பி அவன் ஏமாந்துட்டு இருந்தாலும், கடைசி எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கட்டம். அந்த கட்டத்தில் அவனுக்கு வந்து கைவிடலை, அவனுக்கான அந்த மதிப்பு கிடச்சிது. போய் எழுதுனாங்க. ஒரே ஒரு தேர்வு மட்டும் எழுதுனாங்க, செகண்ட் இயர் இரண்டாம் ஆண்டு தேர்வு. அது வந்து பார்த்திங்கன்னா பிறகு வந்து அதை எழுதிட்டு வந்துட்டாங்க எல்லாருமே, முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலை, இது புதிய முறை. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை மட்டும் மேனுவலாக இது பண்ணி அது மார்க் வந்து அதில் பாஸ் பண்ணிட்டா பண்ணியாச்சு. அடுத்த ஆண்டு இந்த அத்தனை மாணவர்களும் முப்பத்தி அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேப்பர் ஒன்றா எழுதுகிறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு பேப்பர் எழுதும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த மாணவன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இங்கே இங்கேருந்து ஒன்றும் பண்ண முடியாது, வெளியில் அப்படியே கொஞ்சம் வேலைக்கு போனது, ஒரு ஜவுளி கடையில் போய் வேலை பார்க்குறான் சென்னையில் போய் அவனுடைய இலக்கு அவனுடைய கனவை நோக்கி இதை இதை அப்படியே வச்சுட்டான். அதை ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இது மாதிரியான சவால்கள்லாம் வந்துட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டான். அப்போ என்னென்னா, இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் ஒன்று செய்து கொண்டு இருக்கிறப்ப அதில் சவால்கள் வந்துச்சு அப்படின்னா அதை எந்த அளவுக்கு நம்மளால் செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு அதிலேயே யோசிச்சுட்டு இல்லாமல் அடுத்த ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போயிடணும் அப்படிங்கிறதான் முக்கியம். இவன் இதையே மறந்துட்டு போய் அந்த ஜவுளி கடையில் வேலை பார்த்துட்டு இருந்துட்டு அடுத்த ஒரு நிகழ்வை நோக்கி போயிட்டுருக்கிறப்ப என்ன ஆணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு இதுக்கு அழைப்பு வந்துச்சு, உங்களுக்கான தேர்வு எழுதுறதுக்கு ஆர்டர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி உடனே அங்கேருந்து அவங்க வர்றாங்க. இதில் நிறைய மாணவர்கள் பார்த்திங்கன்னா மன உளைச்சல்லையே இருந்திருப்பாங்க, இது தேர்வு வரலையே வரலையே. ஆனால் இவன் அந்த ஒரு உணர்வுக்குள்ளேயே போகலை. ஏன் அப்படின்னா இவன் அதை விட்டுட்டான், அதோட முடிஞ்சுது, தான் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியாச்சு, இனிமேல் அதுக்கு மேலே நம்ம கையில் இல்லை அப்படின்ற மாதிரி. அப்புறம் தேர்வு எழுதுகிறாங்க. தேர்வு எழுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு பேர். அப்போ அந்த தேர்வு எழுதினோடனே நிறைய மாணவர்கள் இதில் வந்து தவறான குறுக்கு வழியில் பாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற முயற்சியெல்லாம் பண்ணாங்க. இந்த மாணவன்ட்ட அந்த மாதிரியான எண்ணங்கள் எப்பொழுதுமே இருந்ததே இல்லை. அது மாதிரி எழுதி முடிச்சோன்னே நாற்பது பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு பேர் எழுதுனாங்க. இந்த முப்பத்தஞ்சு பேரில் ஏழு பேர் தான் பாஸ் ஆனாங்க. அந்த ஏழு பேரில் இந்த மாணவனும் ஒருவன். அது ரொம்ப முக்கியமான, ஏன்னா மற்றவங்களாம் ரெண்டு வருஷம் போய் படிச்சிருந்தாங்கன்னாலும் இவன் முழுமையாக ரெண்டு வருஷம் படிக்கலை அப்படின்னாலும் நிறைய சங்கடங்களோடு இருந்தாலும் இவன் அதில் தேர்ச்சி ஆகிட்டான். அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கிட்டத்தட்ட அவனுடைய மூன்று ஆண்டு காலங்கள், மூன்று நான்கு ஆண்டு கால கடினமான போராட்டத்திற்கு பிறகு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதை பதிவு பண்ணியாச்சு. அப்போ பதிவு பண்ணோடனே அடுத்தடுத்து வேலைக்கு போகணும் அப்படின்னு பார்த்தா வேலைக்கு வந்து சவால்கள் வர ஆரம்பிச்சிட்டு, என்ன அப்படின்னா முன்னாடி மா கரெக்டாக வருஷம் வருஷம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த வருஷங்களில் போடுறது இல்லை. அன்றைய ஆட்சிகள்னால அது மாதிரி இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப நிறைய பேர் வேறு மாவட்டம், கம்மியாக இருக்கிற மாவட்டத்துக்கு மாற்றிட்டு போனால், ஏன்னா மாவட்ட சீனியாரிட்டி அடிப்படையில் தான் அதை போடுவாங்க. அப்போ அதுக்காக இவங்க முயற்சி பண்ணும்பொழுது அதுக்கான முயற்சிகள்லாம் வாங்கி அதற்கான சான்றுகள் இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்காக முயற்சி பண்ணுறான். அவங்க அக்கா வீட்டில் இருந்து அந்த சான்று வாங்கி, இருப்பிட சான்று வாங்கி நம்ம அங்கே இருக்கிறதா அங்கேயே தங்கிக்கிட்டு அங்கேயே வா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர் இதுக்கு மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறான். அது கட ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு வருட கால போராட்டத்திற்கு பிறகு அதையும் மாற்றிடுறான். ஆனால் அங்கே போனதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி, இனிமேல் நம்ம அங்கே போனால் மாவட்டம் விட்டு மாறி வந்திருக்க அப்படின்ற ஒரு பேர் இருந்துகிட்டே இருக்குதுன்னு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை தன்னுடைய சொந்த மாவட்டத்துக்கே மாற்றிட்டு வந்துடுறான். அப்போது இங்கே மீண்டும் நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கே வந்தாச்சு. இப்போ போடுறாங்களா அப்படின்னு பார்த்தா அதில் நிறைய சவால்கள், மாணவர்களை ஒன்று திரண்டு ஒவ்வொரு போராட்டங்கள் நடத்திகிட்டே இருக்கிறாங்க. இவன் அடுத்தடுத்த பணிகள் வேறு ஒரு நிகழ்வுகளுக்கு போயிடுறான். பள்ளிகளில் வந்து தற்காலிகமாக பணியேற்றல், அதுமாரி மாணவர்களுக்கு வந்து தனியாக வந்து வகுப்பெடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் அப்படியே மனதை கவனம் செலுத்திட்டு இதை பற்றிய கவலைக்குள்ளே போகிறதே இல்லை. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு ஆட்சி மாற்றங்கள்லாம் நடக்குது. அப்போ இவங்களை ஒரு ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்துறாங்க. அப்போது இவங்க எல்லாருக்குமே அந்த வேலை கிடைக்கிது, இவங்களுடைய பேட்சில் இருந்த எல்லாருக்குமே கிடைக்கிது. அதன் பிறகு இவன் வந்து அந்த வேலைக்கு போய் சேர்றான். ஒப்பந்த அடிப்படையில் மூவாயிரம் ரூபா சம்பளம் தான். அந்த சம்பளத்துக்கு முதன் முதல்ல ஒரு பள்ளியில் போய் சேர்ந்து அங்கு தன்னுடைய வேலைக்கான பணியை தொடங்குறான். இதுவரை அவன் கிடைச்ச பாடங்கள் மிகப்பெரிய பாடம். நிறைய பக்குவ நிலை அவனுக்கு கொடுத்துருக்கு, நிறைய உறுதியான மனநிலையை கொடுத்துருக்கு, எல்லாத்தையும் நேர்மறையாக பார்க்கக்கூடிய சக்தியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி போணுச்சு, என்ன பண்ணான் அப்படின்றத நாளைக்கு பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.